ரொம்ப நாளாக பயன்படாத செக்கு ஒன்று அப்படியே தெருவோரத்தில் கிடக்கும். அந்த பக்கமாக போகிற நாய் அப்படியே ஒரு காலை தூக்கி ஒன்று கடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னு வைங்களேன், அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும். போகிறவங்க வரவங்கெல்லாம் கும்பிட்டுட்டு அது மேலே பூவெல்லாம் வச்சுட்டு போவாங்க. யாரும் இல்லாத நேரத்தில் அந்த பக்கம் கிராஸ் பண்ணுற அதே நாய் டக்குன்னு ஒரு காலை தூக்கி ஒன்று கடிச்சிட்டு போயிடும். இப்போ செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு தெருநாய்க்கு தெரியுமான்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ARRahman விஷயத்தில் அவர் குறித்து விமர்சனம் பண்ணுகிற பல பேரை பார்க்கும்போது எனக்கு இந்த கதை தான் ஞாபகத்துக்கு வருது. இதில் மூத்த பத்திரிகையாளர்னு வேற போட்டுக்கிறாங்க, நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏஆர் ரகுமானை நீங்கள் போட்ட வழியாவது பார்த்துருக்கீங்களாடா? ரொம்ப அதாவது ஒரு மனிதனை பற்றி நாம் வந்து விமர்சனம் பண்ணும் பொழுது அவர் குறித்து பல கருத்துக்களை இங்கே வைக்கும் பொழுது ஓரளவுக்காவது அவர் எப்படிப்பட்டவருங்கிறத இங்கே தெரிஞ்சு வச்சுருக்கணும். என்னுடைய இத்தனை வருஷ சினிமா பத்திரிகையாளர் கரியரில் ARRahman மாதிரி ஒரு பரிசுத்தனமான மனிதரை பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. அப்படித்தான் வந்து அவருடைய நீண்டகால திரையுலக வாழ்க்கை இங்கே இருக்குது. யார் மனதையும் புண்படுத்தாத ஒரு மனிதராக ARRahman இருந்திருக்கிறார். அவர் கருத்துக்களை கூட இப்போ தான் ஏதோ அப்படி போகிற போக்கில் சொல்கிறார். ஒரு தாங்க முடியாத ஒரு சூழல் வரும்பொழுது இந்த சொசைட்டிக்கு நாமளும் சில கருத்துக்களை சொல்லணுமே, நமக்கும் அந்த உரிமை இருக்கேன்னு ஒரு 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 விஷயத்தை ஷேர் பண்ணுறாரு. அவ்வளோதான். அவர் கூட வாயை திறந்து சொன்னாரான்னு நமக்கு தெரியல. ஸோ இதை ஒரு பெரிய வன்மமாக எடுத்துக்கிட்டு அவருக்கு பின்னால் கட்டுற கதைகள்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பயங்கரமானதாக இருக்குது. கடந்த ரெண்டு நாட்களாக நான் யூடியூப்பில் பார்க்குற எல்லா செய்திகளும் ஒரு புறம் ARRahman யாருன்னு தெரிஞ்சவங்க மிக சரியாக அவரை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வாய்க்கு வந்ததை கண்டபடி உளறி கொட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது அவருக்கு கள்ளக்காதல் இருக்குன்னு ஒருத்தன், அவருக்கு வந்து அவருடைய மனைவி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஜீவனாம்சம் கேட்டாங்கன்னு வேற ஒருத்தங்க. ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக இதில் என்ன நடந்தது, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இவங்க முதல்ல விசாரிக்கணும்ல. எதுவுமே இல்லாமல் அப்படியே உட்காந்துட்டு கற்பனையில் ஒரு விஷயத்தை அடித்து விடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. நீங்கள் திரையுலகத்தை சார்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் அப்படி தான் இருப்பாங்கங்கிற ஒரு கணக்குக்கு இவங்க வர்றது தான் நமக்கு ரொம்ப தவறாக இருக்குது. இந்த திரையுலகம் ஒரு தொண்ணூறு சதவீதம் துருபிடித்தது, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. மனித மனங்களும் துருபிடித்த மனங்களாக இருக்குது. நம்ம ரொம்ப ஒரு மனித புனிதர்னு நினைக்கிற பல பேருடைய இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதை நம்ம பல முறை சம்மந்தப்பட்டவர்கள்ட்டே கேட்டிருக்கோம். நம்ம பல விஷயங்களை வெளியில் சொல்லவே முடியாது. சொன்னோம்னா டேய் என்னடா இப்படியெல்லாம் நடக்குமான்னு கேட்குற அளவுக்கு பல விஷயங்கள் இங்கே இருக்குது, பல நடிகர்களை பற்றி இருக்குது. ஆனால் ஒரு இசையமைப்பாளர் அவர் வந்து நீங்கள் அவர் வளர்ந்த காலத்திலேருந்து நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, அவரை பற்றி கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அல்லது அவர் தொடர்பான நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவர் எப்பேற்பட்ட நபருங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதாவது தீவிரமான கடவுள் பக்தி உள்ளவன், கடவுள் நம்மோடே இருக்கிறான், நம்ம பக்கத்திலே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்புகிறவன் தவறு செய்ய ரொம்ப பயப்படுவான். அப்போ பல பேர் பல சாமியார்கள் தவறு செய்கிறாங்களேன்னா முதல்ல கடவுள் இல்லைன்னு நம்புகிறவன் அவனாகத்தான் இருப்பான். அதெல்லாம் வேஷமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உலகத்தில் இங்கே இதே திரையுலகத்தில் மிக அற்புதமான கடவுள் நம்பிக்கையாளர்கள் வாழ்நாள் முழுக்க நேர்மையாக இருந்திருக்காங்க. இப்போ நம்பியாரெல்லாம் படத்தில் தான் வந்து வில்லனை தவிர நிஜ வாழ்க்கையில் அவரை போல ஒரு அற்புதமான மனிதன் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்லலாம். சினிமாவில் புகழின் உச்சத்தில் இருந்த போதே நான் வந்து இயேசுவுக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி போன ஒரு ஏவிஎம் ராஜன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இப்போ சினிமாக்காரங்கிற ஒரு போர்வையில் அவங்கள நம்ம பார்க்கவே முடியாது. அவங்களுக்கு இன்னொரு அற்புதமான ஒரு உலகம் இங்கே இருக்குது. ஆனால் இங்கே பல பேர் இப்போ புதுசாக வந்த யூடியூபுக்கு வந்த பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஏ ஆர் ரஹ்மான் சினிமாவிலேருந்து வந்தவர், தினந்தோறும் பல நடிகைகளை பார்க்குறாரு, பல நட்சத்திரங்களை பார்க்குறாரு, அவரும் வந்து இதை இவரை மாதிரி இருப்பாரோ அவரை மாதிரி இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்களா கற்பனையில் அடித்து விடுறது. ஒன்றும் இல்லை, ஏஆர் ரஹ்மான்கிட்ட கிட்டாரிஸ்டாக மோகினி டேன்னு ஒரு லேடி இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு கணவருக்கும் ஏதோ பிரச்சனை. இவர் ஏஆர் ரஹ்மான் மனைவி வந்து ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு அது ஒரு பெரு பெரிய பரபரப்பான செய்தியாக மாறினத்துக்கு மறுநாள் வந்து அவங்க அவங்க கணவரை டைவர்ஸ் பண்ணுறாரு. ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார் சரத்குமார்கிட்ட, தங்கச்சி அண்ணான்னு யாரோ கூப்பிடும் பொழுது இப்போ சரத்குமார் தங்கச்சி தான் கூப்பிடுதுன்னு பதறிட்டு ஓடுவார். இவர் நிறுத்தி, ஏ வேற ஒரு தங்கச்சி வேற ஒரு அண்ணனை கூப்பிடுறாரு போயா அப்படிம்பாரு. அதுதான் இதில் நடக்கிற விஷயம். அது அவங்க பிரச்சனை. அதில் எப்படி ரகுமானை போய் கனெக்ட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற இடத்துல ரஹ்மான் இல்லை. எப்போவுமே அவர் வந்து அவர் குறித்த வதந்திகள் பெரும்பாலும் இந்த மாதிரி அசிங்கமாக வந்ததே கிடையாது. ஏதாவது ஒன்று ரொம்ப ரேராக ஏதாவது ஒன்று வந்திருக்கும், அப்போ கூட அவர் வந்து அதை கண்டுக்கிட்டதே கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவர் தான் அவர். இவ்வளோ பெரிய விஷயங்கள் ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கும்போது அவருடைய முதல் மகள், மூத்த மகள் வந்து சுவிட்சர்லாந்தில் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிளம்பி வர்றாங்க, இன்றைக்கி சென்னைக்கு வராங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த அம்மா வந்து மும்பையில் இருக்காங்கப்பா, பாவம் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு வீடு ஒன்று வாங்கி கொடுங்க, அவங்க அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், வெளியில் வந்து அது இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துருக்கலாம், அல்லது பிரிவது என்கிற முடிவை எடுத்தால் தனித்தனியாக ஒன்றுமே சொல்லாமல் கூட பிரிஞ்சிருக்கலாம். அதை மீடியாவுக்கு கொண்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் அவங்க லாயர் மூலமாக நோட்டீஸை மீடியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து இதை கூட அவர் பெருந்தன்மையாக எடுத்துக்கிறார். ரைட்டு, அவங்க இயல்புல கொஞ்சம் கோவப்படுற ஒரு கேரக்டரு, இது மாறும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுங்கன்னு மகள்கிட்ட சொல்லியிருக்காருன்னா அவர் எப்பேற்பட்ட மனிதராக இருப்பார். முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னொன்று, தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறதுல ரஹ்மான் மாதிரி ஒரு ஆள் உலகத்திலே கிடையாது. நீங்கள் அவரோடு பணியாற்றிய பல பேர் எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருக்காங்க. அவ்வப்போது நிறைய விஷயங்களை அவங்கள்ட்ட எங்கள் என் எங்கிட்ட அவங்க பகிரும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சினிமாவில் இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்லாம் நான் அவங்களோட கேட்டிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு இப்போ இல்லை, பல்லாண்டு காலமாக நான் ரஹ்மான் குறித்த தகவல்களை அவருடைய நெருங்கிய நண்பர்கள்ட்டேருந்து நான் கேட்டு தெரிஞ்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, அவர் அவர் வந்து அவர் செட்டுக்கு அவருடைய ஸ்டுடியோவுக்குள்ளே வர்ற ஒரு பெண் ட்ரெஸ்ஸு எப்படி அணிந்திருக்கணுங்கிற அளவுக்கு அவர் கவனிப்பார். இப்போ ஒரு முறை மும்பையிலேருந்து யாரோ ஒரு பாடகி வந்திருக்காங்க, அவர் ஷார்ட்ஸ் போட்டு வந்துட்டாங்களா ஸ்டுடியோவுக்கு. அப்படியே பார்த்துட்டு அவங்கள அப்படியே அனுப்பிடுங்கன்ட்டார். அந்த பாட்டே அவங்களுக்கு கொடுக்கல அவர். ஏன்னா ஒரு தொழில், அந்த தொழிலை தெய்வமாக நீங்கள் நினைக்கணும். அங்கே வந்து கண்ணா பின்னா நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து அவுத்து போட்டு ஆடுறதுங்கிறது வந்து அந்த திரையில் வேணால் அந்த பாட்டை அவுத்து போட்டு ஆடுற மாதிரி எடுத்துருக்கலாம். ஆனால் அது பாடுகிற இடம் வந்து அப்படி இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனிதர் அவர். அவர் எப்படி இப்படி ஒரு தவறான ஒரு வேலையை செய்ய முடியுங்கிறது தான். இருபத்தி நாலு மணி நேரம், இன்னும் சொல்ல போனால் அவருக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கொடுத்தா கூட பத்தாது. அப்படி இந்த இசைக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் இன்றைக்கும் அவர் வந்து இசைக்காக தன்னை அர்ப்பணித்தது தான் இந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. கணவன் தன்னோட நேரத்தை செலவு பண்ணல, எப்போவுமே இசை இசைன்னு ஓடிக்கிட்டே இருக்காரு, தனிமையாக நம்ம இருக்கமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் அவங்களை இந்த முடிவை எடுக்க வச்சிருக்கு. நான் விசாரித்த வரைக்கும் அதுதான் முதல் பிரச்சனையாக இருக்குது. இதை தாண்டி பணம், ஜீவனாம்சம், ஆயிரத்தி ஐநூறு கோடி இதெல்லாம் எந்த மண்ணாங்கட்டியுமே கிடையாது. கள்ளக்காதல்ன்றாங்க, ஏஆர் ரஹ்மானுக்கு கள்ளக்காதல் அப்படின்றாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட நபரே கிடையாது அவர். ஒன்றும் இல்லை, அவர் எந்த அளவுக்கு இந்த ஒர்க்கை நேசிக்கிறாருங்கிறதுக்கு ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். யார் குறித்தும் அவர் வியந்ததே கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய பேரழகியாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருப்பவராக இருந்தாலும் சரி, அவர் இருவரையும் ஒரே ஸ்டேட்டஸில் வச்சு பார்க்குறவர் தான். அவருக்கு முதல் இது வந்து இசை தான். ஒரு முறை வந்து சச்சின் டெண்டுல்கர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் கிரிக்கெட்டில் எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர். அவர் சென்னைக்கு வரும்பொழுது ஏஆர் ரஹ்மானை மீட் பண்ணணும், அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு. அப்போது ஏஆர் ரஹ்மான் சென்னையில் ஸ்டுடியோவில் ஒரு முக்கியமான பட வேலை போயிட்டுருக்கு. இப்போ அவர்கிட்ட உதவியாளராக இருந்தவர் வந்து ஏஆர் ரஹ்மான்கிட்ட போய் இந்த தகவலை சொல்லணும். ஏன்னா இப்போ உதவியாளர் தான் நான் ஃபோன் எடுப்பார். சச்சின் வந்து ஃபோன் பண்ணி நான் ரஹ்மான் சாரை மீட் பண்ணணும், எனக்கு வந்து டைம் வாங்கி கொடுங்க, நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ரொம்ப அவ்வளோ ஆர்வமாக சொல்கிறாரு. அப்போ இருங்க நான் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தா உள்ளே ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. இவரால் அந்த கதவை திறந்துட்டு உள்ளே போக முடியாது. ஏன்னா அது முடிந்த பிறகு அவங்க கதவை திறந்த பிறகு தான் இவர் போய் தகவலே சொல்ல முடியும். இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி பார்த்த சச்சின் பர்மிஷனே வேண்டாம், நம்ம அப்பாயின்மெண்ட்டே இல்லாமல் நேராக போயிடுவோம்னு சொல்லிட்டு நேராக ஏஆர் ரஹ்மான் இருக்கிற சந்து நீங்கள் பார்த்தா தெரியும், பல பேருக்கு சென்னையில் இருப்பவர்களுக்கு தெரியும், ஒரு ரொம்ப குறுகிய சந்து தான் அவங்க வீடு. பார்த்தா வந்து படபடன்னு இப்போ கார்கள் புடை சூழ வந்து இறங்கிட்டார். இப்போ சச்சின் வெளியில் உட்காந்துருக்கிறாரு. உள்ளே இருக்கிற ஏஆர் ரஹ்மானுக்கு சச்சின் வெளியில் இருக்கிறதே தெரியாது. அப்புறம் மெதுவாக ஒரு பிரேக் வரும்பொழுது போய் சொன்னோடனே வெளியில் அவர் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸாக அவரோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. சச்சின் முக்கியமாக வேலை முக்கியமான அவர் வேலை தான் முக்கியம். வேறு யாராவது இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ப்ரொடியூசர் காசில் மஞ்சள் குளிச்சுட்டு நாளைக்கு கூட இதை தள்ளி வச்சுப்போம் ரெக்கார்டிங்கன்னு உட்காருங்கன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க சச்சினோட உட்காந்து டின்னரு அங்கே இங்கேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. பட் வேலை முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர் அவர் எப்படி வந்து இன்னொரு பொண்ணோட முதல்ல சுத்த முடியும்? இப்படி நினைக்கிற ஒரு மனுஷன் இன்றைக்கும் அப்படி தான் இருக்கார் அவர். ஒன்றும் இல்லை, தேர்தல் ஆணையர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர் அவர். அவருக்கெல்லாம் எவ்வளவு பெரிய கௌரவம், அந்த பதவிங்கிறது எவ்வளோ உயர்ந்த பதவிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி அந்த கிருஷ்ணமூர்த்தி, திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஏ ஆர் ரஹ்மான் வீட்டு வாசலுக்கு வந்துட்டார். பின்ன முன்னாடியும் பின்னாடியும் அப்படி ஒரு அந்த இது சொல்லுவாங்கள்ல, கான்வாயின்னு சொல்லுவாங்கள்ல, அது அவ்வளோ முன்னாடி ஒரு இருபது காரு, பின்னாடி இருபது காரு, ஆம்புலன்ஸு சைரனுன்னு வந்து இறங்கிட்டாங்க. இறங்குனா இதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். வெயிட் பண்ணி ரஹ்மானோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு வெயிட் பண்ணி அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போனார் அவர். அவருக்கும் ஐந்து நிமிடம் தான் ஒதுக்குனார் ஏ ஆர் ரஹ்மான். ஸோ அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய பணி தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவர் தான் அவர். இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்படி நினைப்பது தான் அவர் குடும்பத்திலே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கே தவிர, கள்ளக்காதல், நல்ல காதல், மண்ணு காதல், டேஷ் காதல்னு வாய்க்கு வந்ததை உளறானுங்க. ரொம்ப ரொம்ப அதை பார்க்கும்போது ரொம்ப வெறுப்பாக இருக்குது. என்னடா இப்படி ஒரு என்ன நடந்துடும், அந்த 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 வீடியோ வந்து எவ்வளோ போயிடும், ஒரு லட்சம் போட்டோம், ரெண்டு லட்சம் போட்டோம், அதன் மூலம் வர்ற ரெவின்யூ ஒரு பக்கம், இது இது ஒரு பெருசாக ஒருத்தன் வாழ்க்கையே வந்து இவ்வளவு அசிங்கப்படுத்தி இவ்வளவு அவர் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? முதல்ல இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரமே கிடையாது, போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர். நான் பல விஷயங்களை வந்து ரொம்ப வெளிப்படையாக சொல்ல முடியல. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மனிதர்களை கூட தன்னிடமிருந்து தள்ளி வைப்பதற்கு காரணம் அவர்கள் சுய வாழ்க்கையில், சொந்த வாழ்க்கையில் ஒரு சுய ஒழுக்கம் இல்லாதவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இன்னொருவரை நினைக்கிற ஒரு மனுஷன் தான் எப்படி நடந்துப்பாருங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூடவா உங்களுக்கு இருக்காது? உங்களுக்கு தெரியாதா? இந்த பத்திரிகைகள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, கடைசியாக வந்த ஒரு மிகப்பெரிய படத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை வேணான்னு அவர் ஒதுக்கி வைக்கிறார். என்ன காரணம்? அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு ஒரு பிரச்சனை, அவர் அவர் குறித்து பல தகவல்கள் தவறாக வருது, அவர் நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு மனுஷன் நினைக்கிறாருன்னா முதல்ல அவர் எப்படிப்பட்ட நபராக இருப்பாருங்கிறத ஒரு சுய அறிவு வேணாமா உங்களுக்கு? இப்படி உட்காந்து வாய்க்கு வந்தது வாய்க்கு வந்தது பேசுகிறதை எப்படி பொறுத்துக்க முடியும்னு எனக்கு தெரியவே இல்லை. நீங்கள் பேசுவதற்கும் குதறுவதற்கும் கொத்துவதற்கும் இங்கே ஆயிரம் பேர் இருக்காங்க. அவ்வளவு கரைகளோட கேவலங்களோட பல பேர் இருக்காங்க, பல உயர்ந்த இடத்துல இருக்காங்க. போங்க, அங்கே போய் குதறுங்க. ஒரு அப்பாவி மனுஷனை இப்படி வந்து ஒன்றுமே புரியல. இது எங்கே போகுது, எங்கே போய் முடியும், ஒரு எதுவுமே புரியல. எல்லாருமே செக்கும் சிவலிங்கமும் தெருநாய்க்கு ஒன்று தான் சொல்கிற மாதிரி நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி மாற்றுறதுன்னு நமக்கு தெரியல. நிஜமாகவே ஒரு கையேறு நிலையில் எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க திரையுலகத்தை சார்ந்தவர்கள். இந்த நேரத்தில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானோடு டிராவல் பண்ண பல இயக்குநர்கள் இங்கே இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அவர் எவ்வளவு ஒரு பரிசுத்தமான மனிதருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவரோட நாள் கணக்கில் டிராவல் பண்ணுவாங்க. எங்கேயா போயிருக்கீங்க, எங்கே போயிருக்கீங்க நீங்கள்லாம்? வாயை வச்சுட்டு என்ன, ஏன் சும்மா இருக்கீங்க? சொல்லுங்கள், ரஹ்மான் எப்பேற்பட்டவருங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்லுங்கள். இப்படிப்பட்ட அசிங்கங்களுக்கு மத்தியில் நீங்கள்லாம் சாம்பிராணி போட்டால் தான் இந்த நாற்றம் குறையும். தயவு செய்து சொல்லுங்கள், வெளியில் வாங்க. ஏஆர் ரஹ்மானோடு படம் பண்ணிய எல்லாருமே வெளியில் வந்து அவர் எப்பேற்பட்டவருங்கிறத இந்த சந்தர்ப்பத்திலேயாவது சொல்லுங்கள். அவரால் பயன்பெற்றவர் இல்லையா நீங்கள்லாம்? வாங்க ப்ளீஸ்.